கர்நாடக சங்கீத உலகை கவனித்து வருபவர்களுக்கு தவில் வித்வான் திருநாகேஸ்வரம் ஆர் சுப்பிரமணியம் அவர்களை தெரியாமல் இருக்காது. அவர் பெயரைச் சொன்னதும் மனதில் தோன்றும் விஷயங்கள், தவில் என்றால் சத்தமாகத்தான் வாசிக்க வேண்டும் என்பதில்லை, காதுக்கு குளுமையாய் இன்றும் வாசிக்க முடியும் என்ற வகை வாசிப்பு. சௌக்கியமான வாசிப்பு என்றால் அதில் கற்பனைக்கு இடமில்லாமல் இருக்க வேண்டுமென்றில்லை, குன்றா கற்பனைக்கு குளுமை ஒரு தடையல்ல என்பதை சொல்லும் வாசிப்பு. புதுமைகள் பிறக்க மரபின் வேர்களை அறுக்கத் தேவையில்லை. மரபின் படிகளில் ஏறியே புதிய பரிமாணங்களை படைக்கக்கூடும் என்று கட்டியம் கூறும் வாசிப்பு.
எதாக இருந்தாலும் கொஞ்சோண்டு மெனக்கட்டா கண்டிப்பாக வரும், வராமல் எதுவும் இருக்காது. அதை வந்து சிந்தனை பண்ணாமல் இருந்தால் சரியாக நல்லாது.
பெருங்கலைஞர் என பெயர் எடுக்க வாசிக்கும் முறையில் ஒழுங்கமைதி இல்லாமல் இருத்தல் அவசியம் என்ற மாயத் தோற்றத்தை தகர்க்கும் வாசிப்பு. ஒரு கச்சேரியின் தொடக்கத்தில் வெளிப்படுத்தும் அபிப்பிராயத்தை கொஞ்சம் கொஞ்சமாய் விஸ்தீரணம் செய்து விஸ்வரூபமாய் காட்டும் வாசிப்பு. கேட்பவர் யார்? அவர் பேசும் மொழி என்ன? நம் உறவினரா மற்றவரா? இது போன்ற கேள்விகளுக்கு கர்நாடக சங்கீத உலகை கவனித்து வருபவர்களுக்கு தவில் வித்வான் திருநாகேஸ்வரம் ஆர் சுப்பிரமணியம் அவர்களை தெரியாமல் இருக்காது. அவர் பெயரைச் சொன்னதும் மனதில் தோன்றும் விஷயங்கள், தவில் என்றால் சத்தமாகத்தான் வாசிக்க வேண்டும் என்பதில்லை, காதுக்கு குளுமையாய் இன்றும் வாசிக்க முடியும் என்ற வகை வாசிப்பு. சௌக்கியமான வாசிப்பு என்றால் அதில் கற்பனைக்கு இடமில்லாமல் இருக்க வேண்டுமென்றில்லை, குன்றா கற்பனைக்கு குளுமை ஒரு தடையல்ல என்பதை சொல்லும் வாசிப்பு. புதுமைகள் பிறக்க மரபின் வேர்களை அறுக்கத் தேவையில்லை. மரபின் படிகளில் ஏறியே புதிய பரிமாணங்களை படைக்கக்கூடும் என்று கட்டியம் கூறும் வாசிப்பு.
எதாக இருந்தாலும் கொஞ்சோண்டு மெனக்கட்டா கண்டிப்பாக வரும், வராமல் எதுவும் இருக்காது. அதை வந்து சிந்தனை பண்ணாமல் இருந்தால் சரியாக நல்லாது.
பெருங்கலைஞர் என பெயர் எடுக்க வாசிக்கும் முறையில் ஒழுங்கமைதி இல்லாமல் இருத்தல் அவசியம் என்ற மாயத் தோற்றத்தை தகர்க்கும் வாசிப்பு. ஒரு கச்சேரியின் தொடக்கத்தில் வெளிப்படுத்தும் அபிப்பிராயத்தை கொஞ்சம் கொஞ்சமாய் விஸ்தீரணம் செய்து விஸ்வரூபமாய் காட்டும் வாசிப்பு. கேட்பவர் யார்? அவர் பேசும் மொழி என்ன? நம் உறவினரா மற்றவரா? இது போன்ற கேள்விகளுக்கு.